பிரபல பாடகி சுசீந்திரா அவர்கள் ரீசெண்டாக ஒரு பேட்டியில் நடிகர் simbu, டிரெக்டர் venkatprabu அவர்கள், மியூசிக் டிரெக்டர் yuvansankaraj இவங்களை பற்றி பேசியிருந்தாங்க. இந்த நியூஸ் வந்து பயங்கரமாக வந்து சர்ச்சையை வந்து ஏற்படுத்தியிருந்தது. ஸோ அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோ நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். ஸோ தயவு செஞ்சு வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. பிரபல பாடகி சுசீந்திரா அவர்கள் என்ன பேசியிருக்காங்கன்னா, தனுஷுக்கு சிம்பை பிடிக்காது, சிம்புக்கு வந்து விஷாலை பிடிக்காது அப்படிங்கிறது பலருக்கும் வந்து தெரியும். ஆனால் இவங்க எல்லாருமே சேர்ந்து தான் பார்ட்டி நடத்துவாங்க.
போதை
கலாச்சாரத்தை வந்து கொண்டு வந்ததே டிரெக்டர் venkatprabu அவர்கள், நடிகர் simbu அவர்கள், மியூசிக் டைரக்டர் yuvansankaraj போன்ற பணக்கார பசங்க தான். இவங்கெல்லாம் ஒரு காலத்துல வந்து மஞ்சுமல் பாய்ஸ் மாதிரி தான் இருந்தாங்க. ஸ்டூடியோக்கு வந்து பாட்டு போட போனோம்னா அங்க போதைப் பொருள் இருக்கிறத பார்த்துட்டு ரொம்பவே அதிர்ச்சியா இருக்கும். அது மட்டும் இல்லாம எனக்கு சுத்தமா அது பிடிக்காது அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஆல்ரெடி ஒரு பேட்டியில வந்து பேசியிருந்தாங்க, நடிகர் கமலஹாசனோட பிறந்தநாள் பார்ட்டி வச்சாங்கன்னா அங்க வந்து வெள்ளி தாம்பூலத்துல வந்து கொக்கைன் வரும் அப்படிங்கிற மாதிரி பேசி சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்தாங்க. இப்போ வந்து டிரெக்டர் venkatprabu நடிகர் simbu யுவன் சங்கராஜை பத்தி பேசி மிகப்பெரிய ஒரு சர்ச்சையை வந்து ஏற்படுத்திட்டாங்க. ஸோ இன்னைக்கு சோசியல் மீடியால இந்த நியூஸ் வந்து பயங்கரமா வந்து ஸ்ப்ரெட் ஆயிட்டு வருது. ஸோ மீண்டும் ஒரு simbu மற்றும் எல்லா ஹீரோக்களோட அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். ஓகே, பாய். உங்கள் சிஜி.